மிதுன லக்னமாக இருக்குது. மிதுன லக்னத்துக்கு சூரியன் வந்து அதே ஒரு இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் நல்லா இருக்குது. எப்படி இருக்குது? அந்த லக்னத்திற்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு. ஆனால் இந்த ஜாதகர் எதாட்டி பண்ணுறேன்னு பண்ணி பிரச்சனையில் மாட்டிப்பாரான்னு இருக்கும். அந்த அவசர குடுக்கைன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? நீங்கள் பொதுவாகவே பாருங்களேன், ஒரு இருபது வயசுலேருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ளே ஒருத்தங்க தலைமை பதவியிலையோ இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு ஆளுமை இடத்துல இருந்தாங்கன்னா அது சிறு காலங்கள் மட்டும்தான், அது நீண்ட காலமாக அவங்களுக்கு அங்கே இருக்கவே இருக்காது. அதே மாதிரி அதை எப்போதுமே ஒன்று போல செயல்படுத்தக்கூடிய ஒரு முறை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்காது. ஏன்னா சூரியன் வந்து ஏழாம் பாவகத்தில், மிதுன லக்னத்துக்கு ஏழாம் பாவகத்தில் இருக்கும்போது எப்போ வேணால் பிரச்சனைகளை உருவாக்கும். நான் ரோட்டில் போய் நின்றுட்டு டிராஃபிக் கான்ஸ்டபிள் மாதிரி வண்டி அங்கே போ இங்கே போன்னு சொன்னால் எனக்கு ஒத்துப்பாங்களா? இறங்கி வந்து சத்தம் போட்டு தான் போவாங்க, நீ யாரு சொல்கிறதுக்குன்னு. அந்த அவமானங்களை பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தன்மை ஏற்படுமானா கண்டிப்பாக மிதுன லக்னத்துக்கு போகும்போது ஏற்படும். அதே மாதிரி அந்த அதிகாரம் ஆ அந்த ஆளுமை அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்கேற்ற உழைப்போ அதற்கேற்ற ஒரு தன்மையோ அவங்களுக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. அப்போ அந்த சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறது பலம் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கே கிடையாது. சரி, அவருக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள அவருக்கு கடக லக்னம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அந்த இடத்துலாட்டி சூரியன் நல்லா இருக்கிறாருன்னா அவர் கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அவர் எங்கே இருக்கிறாருன்னா ஆறாம் இடத்துல. அப்போ ரெண்டுங்கிறது பேச்சு, ஆறுங்கிறது பிரச்சனை. இவர் பேசிய பிரச்சனையை உருவாக்கிப்பார். இவருக்கு அந்த தன்மை இருக்குமானா இருக்கும். லக்னத்துக்கு சூரியன் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த பொலிவுங்கிறது இருக்காது, ஆளுமை தன்மைங்கிறது இருக்காது.